லியோ படம் ஷூட்டிங் ஆரம்பிச்சதுலேருந்து ஷூட்டிங் முடிஞ்சு படமெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் கூட லியோ பற்றியும் தளபதி விஜய் அவர்களை பற்றியும் லோகேஷ் கனகராஜ் அதிகமாக பேசுனதை விட படத்தில் உதவி இயக்குனராக வேலை பார்த்த இயக்குனர் ரத்னா பேசுனது தான் அதிகம். லியோ படத்தப்பவே பல இன்டர்வியூஸில் லூஸ் டாக் விட்டு லியோக்கான சில லீட்ஸ்களை வெளியில் விட்டுருப்பாரு. அவரோட இன்டர்வியூலாம் கேதர் பண்ணி டீகோட் பண்ணும்போது லியோ படம் இப்படி தான் இருக்குன்ற ஒரு ஐடியாவை கிட்டத்தட்ட ஃபேன்ஸ்க்கு கிடைச்சிருக்கும். அதே மாதிரியான ஒரு விஷயம் ஜனநாயகன் படத்துக்குமே நடந்திருக்கும். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ல அவர் தப்பிச்சிட்டாரு. விஜய் படம் குறித்து எந்த ஒரு அப்டேட் வந்தாலும் கூட அவருக்கு நெருக்கமான அல்லது அவருக்கு அதிகமாக ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நபர்கள் கிட்ட போயிட்டு புதுசாக ரிலீஸ் ஆன ஒரு படத்தோட ட்ரெய்லர், டீசர், ஃபர்ஸ்ட் லுக் இதை பற்றிலாம் விசாரிக்கிறதுக்கு வழக்கம். அது சம்மந்தப்பட்ட இன்டர்வியூகளும் அதிகமாக வெளியில் வர்றதும் வழக்கம். அப்படி ஜனநாயகன் படத்தை பற்றி இயக்குனர் ரத்னா கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட, ஜனநாயகன் படத்தில் எனக்கு ரொம்ப நெருக்கப்பட்ட ஒரு நபர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, அவர் மூலமாக படத்துக்கான டைட்டிலே இதுதான் அப்படிங்கிறது எனக்கு முன்கூட்டியே தெரியும். ஆனால் அவன் அதை சொன்னதிலிருந்து படத்தோட டைட்டில் ரிலீஸ் ஆகிறது வரைக்குமே ஒரு ஒரு நிமிஷமும் நான் பயந்துக்கிட்டு தான் இருந்தேன். ஏன்னா ரொம்பவே அஃபிஷியலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது, அது எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்ட விஷயமும் அதுதான். இப்படி ரகசியமாக காக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் நாளை பின்ன வெளியில் லீக் ஆயிருச்சுன்னா நம்மளை தானே சாவடி அடிப்பாங்க அப்படின்னு ஒரு ஒரு நிமிஷமும் பயந்துக்கிட்டு தான் இருந்தேன். அதே மாதிரி ஜனநாயகன் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் பற்றி சொல்லணும் அப்படின்னா படத்தோட டைட்டில் ஃபர்ஸ்ட்டு ஜனரஞ்சகன் அப்படின்னு தான் இருந்துச்சு. ஆனால் மக்கள்கிட்ட எளிமையாக அந்த பெயர் சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஜனநாயகன் அப்படின்னு மாற்றப்பட்டுச்சு. எப்படி மக்களுக்கு எளிமையாக ஒரு விஷயம் புரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி டைட்டில் ஜனநாயகன் அப்படின்னு மாற்றப்பட்டுச்சோ, ஜனநாயகன் படமும் மக்கள் மனசில் ஆழமாக பதியக்கூடிய சில விஷயங்களை பேஸ் பண்ணி தான் சொல்லப்போனால் இந்த படமே ஒரு கேம்பெயின் மாதிரி தான் ரன் ஆக போகுது. விஜய் அவர்களோட அடுத்த லெவல் மூவ்மெண்ட்டுக்கான ஒரு பிரச்சாரமாக தான் ஜனநாயகன் படம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஹிண்ட்டை கொடுத்திருக்கிறாரு. நம்ம வீடியோவிலே ஏற்கனவே ஜனநாயகன் திரைப்படம் முழுக்க முழுக்க விஜய் அவர்களோட அரசியல் கெரியருக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கக்கூடிய ஒரு பக்காவான பொலிட்டிக்கல் கேம்பெயின் படமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ இயக்குனர் ரத்னா அவர்கள் அதை கன்ஃபார்மே பண்ணியிருக்கிறாரு. அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.